வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இதுகாரம் பால் உணர்வும் இறை உணர்வும் என்ற ஒரு உயர்ந்த உன்னதமான ஒரு தலைப்பின் கீழ் உரையாற்றிய ஐயா சரவணன் ஐயா அவர்களுக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த தலைப்பை எடுத்து பேசுவதற்கு ஒரு பக்குவம் வேண்டும் என்று maharishi அவர்கள் அப்பொழுது அடிக்கடி கூறுவது உண்டு. ஏனென்று சொன்னால், இது ஒரு இந்த இடம் ஒரு சென்சிட்டிவான ஒரு இடம். ஆனால் இது ஒவ்வொரு மனிதனும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு ஆஹ் தத்துவமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இது இப்பொழுது பேசுவதற்கு இதை கூச வேண்டிய ஒரு சூழ்நிலையை சமுதாயம் ஏற்படுத்தி விட்டது என்பதுதான் உண்மை. சரி, இப்போ ஆஹ் இந்த பாலுறவு, இறை உணர்வு. இப்ப பாலுறவு என்பதை மட்டும் எடுத்துக்கொள்வோம். இதை நாம் சென்ற பகுதியில் அருணாமா பேசும்போதே நம்ம அதை பற்றிய ஒரு சில விளக்கங்களை சொன்னோம். இப்போ ஜஸ்ட் பாலுறவு அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்குவோம். அதில் என்னென்ன இருக்கிறது என்று அதை ஒரு பகுத்து ஆய்வு செய்து பார்க்கலாம். என்ன என்று சொன்னால், அந்த பாலுறவு என்பது அடிப்படையாக அதில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், உடல் கழிவுகளின் உந்து வேகம், அந்த உந்து வேகம் என்ற அந்த தேவை அது நிறைவு செய்யப்பட வேண்டும். இது ஆஹ் முதல் அடிப்படை. இதை maharishi அவர்கள் எங்கு கொடுத்திருக்கிறார்கள்? தேவைகள் மூன்று என்பதில் உடல் கழிவுகளின் உந்து வேகம் என்பதில் இந்த விந்துநாதம் என்பதும் ஒரு ஆஹ் கழிவு. அது என்ன செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்? அது நிறைவு செய்யப்பட வேண்டும். ஏன் நிறைவு செய்யப்பட வேண்டும்? தேவைகள் மூன்றில் இருக்கக்கூடிய எந்த தேவைகளையும் நிறைவு செய்வதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், அந்த தேவைகள் மூன்றில் இருக்கக்கூடிய அனைத்தும் இயற்கை துன்பம். இதை நம்ம இயற்கை துன்பம்னு நம்ம தமிழ் ஆனந்த யோகத்துல சொல்றோம். இயற்கை துன்பம் அது நிறைவு செய்யப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா அந்த இயற்கை துன்பம் அது நீடித்து கொண்டே இருந்தால் அது என்ன ஆகும்? அது உடல் ரீதியாக ஒரு பாதிப்பை ஏற்படும்.
அதை ஆஹ் சமன் செய்யப்பட வேண்டும். அது சமன் செய்வதற்காக இந்த இயற்கை எல்லா வளங்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறது, உறவுகளையும் கொடுத்திருக்கிறது. அதில் இல்லை என்று சொல்ல முடியாது. சரி, அப்ப அந்த இடத்துல சமன் செய்யும் போது என்ன உணர்கிறோம் என்று சொன்னால், சமன் செய்த இடத்தில் இன்பம் என்ற உணர்வை உணர்கிறோம். இதைத்தான் maharishi அவர்கள் துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று சொல்லுகிறார். நாம இப்ப அதை என்ன சொல்லணும்னா, இயற்கை துன்பம் நீங்கிய இடம் இன்பம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சரி, அப்ப அந்த இடத்துல ஒரு இன்பம் என்ற ஒன்று உணர்கிறோம். இப்ப நம்ம அதை உணராம அதுல இருந்து ஆஹ் மீறி போகும்போதுதான் மயக்கம், அதை செயற்கை துன்பமாக மாற்றுகிறோம் என்று சொல்லிவிட்டோம். இந்த மீறல் பசிதாகத்திலையும் இருக்கிறது, தட்பவெப்ப பாதுகாப்புகளிலும் இருக்கிறது. இந்த உடல் கழிவுகளின் உந்து வேகத்துல எங்க இருக்கிறது என்று சொன்னால் இந்த பால் உணர்வு என்பதில் இருக்கிறது. இப்போ யூரின் போறது, மோஷன் போறது உடல் கழிவு அப்படின்னு சொன்னோம்னா, அது வந்து மயக்கத்துல நம்ம மீறுறோமா? அப்படியெல்லாம் மீறுறது இல்லை. மீறி போறது அப்படின்னு சொன்னோம்னா, நீ நம்ம ஏதாவது உணவில் தவறு செய்து அது லூஸ் மோஷனா போகுதுன்னு சொன்னா அதை மீறுதே தவிர நம்ம மீறுறது இல்லை. இந்த உடல் கழிவுகளின் உந்து வேகத்தில் நாம் எங்கு மீறுகிறோம்? இந்த பாலுணர்வு விந்துநாத கழிவு என்பதில் தான் மீறுகிறோம். அதை ஓரளவுக்கு அளவு முறைப்படுத்துவதற்குத்தான் காயகல்பம். சில பேர் காயகல்பம் செஞ்சா அப்படி ஆயிடலாம், இப்படி ஆயிடலாம், ஞானம் அடைஞ்சிடலாம் அப்படின்னு மிகைப்படுத்தி வேதாத்திரியத்தின் பெயரை கெடுக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சொல்லி வருகிறார்கள். எல்லாத்துக்கும் ஒரு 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 லிமிட்டேஷன் ஒண்ணு இருக்கு. maharishi காயகல்ப பயிற்சி கொடுத்ததுல நான் அதை முழுமையாக கொடுக்கவில்லை என்று சொல்லியிருக்கார். இன்னைக்கு சமுதாயத்துல என்ன அந்த அளவு முறையில வாழ்வதற்கு, ஒரு குடும்பத்தில் ஒரு அமைதியா வாழ்றதுக்கு அளவுக்கு கொடுத்துருக்கேன்னு சொன்னாரே தவிர, அதுலயே அப்படியே ஞானம் அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னா அது ஏதோ ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு அதுக்கு பொருள் சேர்ப்பதற்காக சொல்லக்கூடிய வார்த்தைகளாக மாறுகிறது. அப்படி நம்ம சும்மா எக்ஸாசரேட் பண்ணியும் சொல்லக்கூடாது. சரி, அப்ப அந்த இடத்துல இது வந்து அதை அளவு முறைப்படுத்துறதுக்காகன்னு சொன்னார். அப்ப அந்த இடத்துல துன்பம் நீங்கி இன்பம் என்ற ஒன்று இந்த பாலுறவு என்பதில் இருக்கிறதா? இருக்கிறது. இது அடிப்படையா ஒண்ணு. சரி, அதுக்கு அடுத்து என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, அதுல ஒரு குழந்தை பிறப்புன்னு ஒண்ணு இருக்கா? ஆமா. இன்னொன்னு நாம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம், இது உயிர் சார்ந்தது என்று சொல்லி அதற்கு உதவி செய்யக்கூடியதுதான் இந்த உடலும் மனமும் என்று சொல்லியிருக்கோம். அப்ப இந்த உடல் மனம் இணைப்பில் அது இதுக்கு உதவியாக இருந்தாலும் அது அந்த இடத்தில் ஒரு இன்பம் என்ற உணர்வை உணர்கிறது என்பது ஒன்று. ஆனால் அது அல்டிமேட்டா அது உயிர் சார்ந்தது. அப்ப அது என்ன, அது இரண்டு உயிர்களின் இணைப்பு வரும் பொழுது அந்த இரண்டு உயிர் மையங்களின் இணைப்பு ஏற்பட்டு அப்ப அந்த இடத்துல இறை உணர்வு பெறணும். அப்படி இல்லைன்னா இரண்டு உயிர்களின் மையங்கள் இணைப்பு ஏற்பட்டு ஒரு குழந்தையா வரணும். ரெண்டும் ஒண்ணுதான். குழந்தையா வர்றதும் இறை உணர்வு பெறுவதும் ஒண்ணுதான். எப்படின்னா அந்த இரண்டு உயிர்களின் மையத்தில் இருக்கக்கூடியது அறிவாகிய தெய்வம் தானே. அங்கு அது இணையும் போது இறை உணர்வை பெறுகிறோம். அதற்கு அதை பெற முடியவில்லை என்ற ஒரு தடை இருக்கிறது என்று சொன்னால் அங்கு எது தடை? கர்மவினை தடையாக இருக்கிறது. அப்ப என்ன ஆகுது? அந்த தடை கர்மவினையாக இருக்கும்போது அந்த கர்மவினை ரெண்டும் இணைஞ்சு என்ன ஆயிருது? அடுத்து குழந்தையா பிறந்துருது. அவ்வளவுதான். நீங்கள் இறை உணர்வை அந்த இடத்தில் பெற்றிருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எந்த நிலையில் அந்த பால் உணர்வு இருந்தாலும் குழந்தையே பிறக்காது, பிறக்காது. ஏன்? அங்க அவசியமே இல்லை, அங்க தடையே இல்லை. தடையே இல்லை என்று சொன்னால் நேரடியாக இறை உணர்வு. அப்படி இல்லைன்னா இது அடுத்த ஒரு குழந்தையாக போய் அங்க அந்த தடைகளை நீக்கி அங்க இறை உணர்வு பெறட்டும். ஒரு குழந்தை பிறக்கிறதே அந்த தடைகளை நீக்கி இறை உணர்வு பெறுவதற்காகத்தான் குழந்தை பிறக்குது. அப்படிதான் நாம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, நாம சேர்த்து வச்சிருக்கிற சொத்தை எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு பிறக்குது இப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளையும் பெற்று அதுகளையும் நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயமாக ஆக்கிவிட்டோம். இப்ப குழந்தைகளுக்கு சொத்தை சேர்த்து வைக்கிறது இதுக்காக குழந்தையை பெற்கிறது. இவ்வளவு சொத்தையும் ஆள்றதுக்கு ஒரு குழந்தை இல்லையே ஆஹ் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த சொத்தை ஆள்றதுக்காக நீ சேர்த்து வச்சதே ஒரு கர்மவினை. இந்த கர்மவினையை ஆள்வதற்கு இல்லை, இந்த கர்மவினையை அனுபவித்து துன்பமாக அனுபவிப்பதற்கென குழந்தை இல்லையே என்று கேட்க வேண்டிய மனிதன் அதை வேறு மாதிரி கேட்கிறான். இது எல்லாம் நமது vethathiri தத்துவம் சமுதாயத்துக்கு சரியாக செல்லாததனால் வந்த ஒரு வினை. சரி, அப்ப அந்த இடத்துல இறை உணர்வு மாறணும் அல்லது அதுக்கு தடையாக இருந்தால் அது குழந்தையா மாறணும். அந்த இடத்துல ரெண்டு பிரி. அப்ப இந்த பால் உணர்வுல மூணு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அது இயற்கை துன்பம் என்ற ஒன்றாக இருந்து அந்த கழிவுகள் நீக்கப்பட வேண்டும். அது நீக்கும் போது அது நமக்கு உடல் ரீதியாக துன்பம் வராமல் தடுக்கக்கூடியதாகவும், அந்த இயற்கை துன்பம் நீங்கிய இடத்தில் இன்பம் என்ற ஒன்று இருக்கிறது என்ற பேசிக்கான அந்த பால் உணர்வு ஒன்று. இரண்டாவது இறை உணர்வு என்று ஒன்று. மூன்றாவது ஒரு குழந்தை பிறப்பு என்று ஒன்று. இப்போ இந்த இடத்துல இப்போ இந்த இறை உணர்வை நாம் இதன் மூலமாகவும் உணரலாம். இதன் மூலமாக உணரக்கூடிய அந்த உணர்வு இறை உணர்வு எப்படியான உணர்வாக இருக்கும் என்பதை ஒரு ஒரு இலை நிலையில், அதாவது அதாவது மின்னல் போன்ற ஒரு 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 சன நேரத்தில் நமக்கு உணர்த்துவதாக இருக்கும். சரி, அதை நிலையாக உணர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அதை சுழுமுனை வழியாக அந்த உயிர் சக்தியை மேலே கொண்டு வந்து, அப்ப அந்த தியானத்துல போறோம். தியானத்தில் சென்று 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 அங்கே ஆஹ் இறை உணர்வு என்ற நிலைக்கு செல்வது என்பது இதுதான் aanmeegam ஞானம். சரி, இப்போ அந்த நிலையில் ஒரு மனிதன் அந்த தவநிலையில் உச்சத்தில் உணர்ந்து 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 அங்கு இறை உணர்வு பெறக்கூடிய அளவுக்கு வருகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ அந்த நிலைக்கு வந்துவிட்டால் இந்த நமது உயிர் இறை உணர்வை எங்க பெறுகிறது? சுழுமுனை வழியாக உச்சியின் வழியாக உயர்ந்து இறை உணர்வை அங்கு பெறுகிறது. அப்ப இந்த ஆற்றலினுடைய அந்த கோர் சுழுமுனை வழியாக மேலே வந்தது. இப்போ நாமெல்லாம் பயிற்சி தான் செய்து கொண்டிருக்கிறோம், அது இன்னும் வரல. துரியாதீத தவம் முழுமையாக செய்தவர்கள் யாரும் இல்லை. முழுமையாக துரியாதீத தவம் செய்து இறை உணர்வு பெற்றவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது என்று maharishi யிடம் கேட்ட பொழுது அவர் சொன்னார், நூறு சதவீதம் அன்பும் கருணையுமாக ஒருவர் வாழ்கிறார் என்று சொன்னால் அவர் துரியாதீதத்தில் இறை உணர்வு பெற்றிருக்கிறார், துரியாதீத தவம் முழுமையாக செய்திருக்கிறார் என்று சொன்னார். சரி, அந்த நிலையில் ஒருவர் வந்துவிட்டால் அவர் ஞானம் என்ற ஒரு நிலையை அடைந்து விடுகிறார். ஞானிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அன்பும் கருணையுமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ்றது. நம்மளும் வாழ்றோம், அன்பும் கருணையுமா வாழ்றோம், ஏதோ பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் வாழ்றோம். சரி, அந்த நிலை வந்துவிட்டால் இங்கு இந்த பால் உறவின் மூலமாக இறை உணர்வு பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? நீங்க நேரடியாக அந்த இறை உணர்வை நிலையாக பெறக்கூடிய அளவுக்கு அவர் வந்து விட்டார் என்று சொன்னால் இங்கு இறை உணர்வை பெற வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு பால் ஒரு உணர்வு என்பதே இருக்காது, தேவையே படாது, தேவையே படாது. சரி, அப்ப அவர் குழந்தையை பெற்றுக்கிறதுக்காக தேவைப்படும்ல, அவருக்கு குழந்தையே பிறக்காது. எப்போ நீங்க அந்த ஒரு ஞானம் என்ற நிலையை அடைய முடியும்? கர்ம வினையெல்லாம் கழிஞ்சாதான் நீங்க அங்க அடைய முடியும். இப்ப கர்ம வினையெல்லாம் கழிஞ்சிட்டு நீங்க குழந்தை பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்காக பால் உறவு என்பது தேவையில்லை. சரி, இப்போ அவர் நிலையான இன்பத்தையும் ஆனந்தத்தையும் அவர் அங்க அனுபவிக்கும் போது இங்கு இது இந்த அதாவது சாதாரணமாக இந்த துன்பம் நீங்கிய இடம் இன்பம், இந்த இன்பத்தை அங்கு நாடுவார், அதுவும் தேவையில்லை, தேவையில்லை. அப்ப உடல் கழிவுகளும் உந்து வேகம் என்ன ஆகணும்? அது ஆஹ் அப்படியே நின்னா உடம்புல நோயாயிருமே. அது நீங்க ஒண்ணும் கவலையே பட்டுக்க வேண்டாம். அது என்ன ஆகிடும்? அது சாதாரணமாக ஆண்களுக்கு பெண்களுக்கு ரெண்டு பேருக்குமே யூரின் வழியா அது வெளியேறிவிடும். ஆஹ் பெண்களுக்கு இன்னும் அதுல ஒரு ஆஹ் அன்னைக்கு அருணாமா சொன்ன மாதிரி அவங்களுக்கு மாதாந்திர தீட்டுன்னு இருக்கே, அதன் மூலமாகவும் வெளியேறிவிடும். யூரின் வழியா சாதாரணமா போயிடும். ஆனால் அந்த உணர்வு பெறாமல் இப்போ நாம வந்து இது யூரின் வழியா போகும்போது உயிராற்றல் விரயம் நாம் சொல்லியிருக்கோம். அப்போ ஒரு ஞானி இருக்கிறார், அவருக்கு அதை யூரின் வழியா போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப அவருக்கு உயிராற்றல் செலவா? இல்லை, இல்லை. ஏன் அப்படின்னா இந்த உணர்வை அமக்கி அடக்கி வைத்து நாமெல்லாம் இந்த உணர்வோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த உணர்வை மனதுக்குள்ள வச்சுட்டு இப்படி இந்த இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டு அது யூரின் வழியா போனாலும் தவறு, தானாக வெளியேற்றப்பட்டாலும் தவறு. அது ஆண் பெண் இணைப்பின் மூலமாகத்தான் வெளியேற்றப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உயிர் பரிமாற்றம் நடக்கும், உயிர் விரயம் இல்லாமல் இருக்கும். இங்கு நீங்கள் இறை உணர்வு பெற்ற ஒரு ஞானி என்று சொன்னால் அவர் உணவில் மிகவும் குறைந்த அளவுக்கு உணவு எடுத்துக்கொள்வார். அவருக்கு விந்துநாதம் உற்பத்தி ஆகுமா ஆகாதா? ஆகும். கழிவாக மாறுமா? மாறும். அந்த கழிவு யூரின் வழியா போயிடும். ஆனால் என்ன ஆகாது? உயிர் விரயம் இல்லாமல் போகும். ஏன்? அவர் இந்த இந்த உணர்வு நிலையை அவர் அடக்குவது இல்லை. அவர் என்ன, அந்த இறை உணர்வு பெற்ற நிலை. அவருக்கு இந்த உணர்வுங்கிறதுக்கு இந்த நிலையில் இருக்கக்கூடிய உணர்வை அடக்கவில்லை. நாமெல்லாம் இந்த இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டு அதை அடக்கும் பொழுது இத்தனை விரயங்களும் நடக்கும். அப்ப நாம அந்த இறை, இந்த பால் உணர்வும் இறை உணர்வும் சொல்லி, இந்த இறை உணர்வுக்குத்தான் பாலுறவு என்பது பிரைமரி நம்பர் ஒண்ணுன்னு வச்சுக்குவோம். அது முடியல அப்படின்னு சொன்னோம்னா நம்பர் டூ குழந்தை பிறப்புன்னு வச்சுக்குவோம். அதுக்கும் முன்னாடி என்ன பண்றோம்? உடல் கழிவுகளின் உந்து வேகம் என்ற துன்பம் நீங்கிய இன்பம், இது மூணாவதா வச்சுக்குவோம். மூணாவதா வச்சுக்குவோம். இன்னைக்கு சமுதாயம் என்னாச்சு? இந்த மூணைத்தான் பிரைமரியாகவே வச்சிருக்கு. இது ஒண்ணுதான் அப்படின்னு வச்சிருக்கு. அதுக்கு மேல மிஞ்சி போனா ரெண்டாவதா குழந்தை பிறக்கிறதுன்னு வச்சு, குழந்தை பிறப்பே ரெண்டாவதா தான் வச்சு. ஒன்று இது இன்பம் அனுபவிக்க அல்லது குழந்தை பிறக்க அப்படின்னு வச்சு. குழந்தை பிறக்கிறது பிறக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக உனக்கு குழந்தையே இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு கர்மவினையே இல்லையா என்று கேட்பது போல தெரிகிறது. குழந்தை இல்லை என்று சொன்ன, கர்மவினை இல்லாமல் குழந்தை இல்லை என்று சொன்னால் அது ஒரு பெரிய பாக்கியம். பாக்கியம். maharishi சொல்லுவாங்க, குழந்தை இல்லாதவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க என்னை மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆனா இப்ப அந்த கர்ம வினையை அடிப்படையாக கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம் குழந்தை இல்லையா அப்படின்னு கேட்குது.
அதை கேட்கறது எப்படின்னா, உன் கர்ம வினையை ஆஹ் பாஸ் பண்றதுக்கு, தூக்கி சுமக்கிறதுக்கு ஒரு குழந்தை உனக்கு கிடைக்கலையா அப்படின்னு கேட்கிற மாதிரிதான் இருக்கே தவிர, ஏ நானே அழித்துக் கொள்வேன் ஐயா, எதற்கு இதை தூக்கி சுமக்க வேண்டும் என்று சொல்வதற்கு தைரியம் இல்லை. தைரியம் சமுதாயத்துக்கு தைரியம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய மனவளக்கலை பயின்ற ஆசிரியர்கள் அவங்களுடைய மனதுக்கு அந்த தைரியம் வருதா? அதுவும் இல்லை. ஆக இப்போ இறை உணர்வை நாம் முழுமையாக சுழுமுனையின் வழியாக சென்று அங்கு பெற்றுவிட்டால் இந்த பாலுறவின் மூலமாக இறை உணர்வு பெற வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த உணர்வு என்பதே வராது, அப்படி இருக்காது. அப்படி இருப்பவர்கள் தான் அந்த ஞானம் என்ற நிலையில் சன்னியாசியாக போனார்கள். இப்பொழுதெல்லாம் சன்னியாசியாக போறேன்னு சொல்லி அந்த உணர்வையும் இல்லாமல் சன்னியாசியாக போறவங்க எல்லாம் அங்க போய் என்ன பண்ணிடுறாங்க, சிக்கிக்கிறாங்க. இதுல முழுமையாக அப்படி இருந்தா போகணும், அப்படி இல்லைன்னா அந்த நிலைக்கு போகக்கூடாது. அப்படி இல்லைன்னா அவர்களுக்கு கெட்ட பெயர் வரக்கூடிய, ஒரு சமுதாயத்தில் கெட்ட பெயர் வரக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ இந்த இடத்துல காயகல்பம் என்பது என்ன செய்யும்? காயகல்பம் என்பது இந்த உணர்வை இல்லாம ஆக்கிருமா அப்படின்னு சொன்னா, இந்த உணர்வை அளவு முறைப்படுத்துமே தவிர அந்த உணர்வை இல்லாமல் ஆக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் அதில் மயக்கத்தில் அளவு முறை மீறாமல் இருப்பதற்கு தான் காயகல்பம். அதே சமயத்துல இளைஞர்கள் அப்படிங்கிற இடத்துல இவர்கள் இதை ஒரு இன்பம் என்ற நிலையில் ஒரு மயக்கத்திற்கு செல்லாமல் இருப்பதற்காக காயகல்பம், அதுதானே தவிர அது முழுமையாக காயகல்பம் செய்தால் ஞானமடைந்து விடலாம் என்று சொல்வது தவறு. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அது அதன் மூலமாக உயிராற்றலை விரயம் செய்து உடல் ரீதியாக நோயை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்களே, அதை தடுப்பதற்கு, அந்த அளவில் இருப்பதற்கு, குடும்பத்தில் உறவில் அளவு முறையோடு இருப்பதற்கு, அதற்காகத்தான் அந்த காயகல்பம். ஆஹ் மொத்தத்துல இறை உணர்வு பெற்றுவிட்டால் இந்த பால் உணர்வின் மூலமாக தற்காலிகமாக உணரக்கூடிய இறை உணர்வை நிலையாக பெற்றுவிட்டால் இது தேவையே இல்லை, அங்கு தேவையே படாது. அந்த நிலையில் இப்பொழுது ஐயா அவர்கள் ஒரு பெரிய லிஸ்டே சொன்னாங்க. ஜீசஸ்ல இருந்து ஆஹ் அதாவது சங்கர் ஆதிசங்கரர்ல இருந்து வள்ளலார்ல இருந்து ரமணர்ல இருந்து ராமகிருஷ்ணன், இவங்க எல்லார் பேரையும் சொன்னாங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த உணர்வு என்பதே இருக்காது. ஏன்? அவர்கள் இறை உணர்வை, அங்கு நிலையான உணர்வை பெறும் பொழுது இந்த தற்காலிக உணர்வு அவங்களுக்கு இருக்காது. ஆனால் பெரிய பெரிய மடாலயம் வைத்துக் கொண்டு பெரிய பெரிய ஆசிரமம் கட்டிக்கொண்டு நான் ஞானி என்று இருந்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இருக்காதா என்று கேட்டால் அதற்கு நான் பதில் சொல்ல தயாராக இல்லை. இருக்கும், ஆனால் அது எப்படி நடக்கிறது அது பெரிய ஒரு ஆஹ் ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. சில பேர் அதுல கெட்ட பேர் ஆயிடுறாங்க, சில பேருக்கு இன்னும் கெட்ட பேர் வெளியே வரல. அப்படிதான் இருக்கிறதே தவிர இதை நாம் முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை ஓப்பனா பேசினாரு ஓஷோ. அதனால அவரை வந்து ஒரு என்ன இதை பத்தி எல்லாம் பேசுறாரு. maharishi அவர்களும் இதை பற்றி தெளிவாக சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் பாலுணர்வும் aanmeegam என்ற ஒரு ஆஹ் தலைப்பை வைத்தார்.
இப்போ அதை இன்னும் ஆழமாக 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 அதை நம்ம ஆய்ந்து கொண்டு போக வேண்டும் என்று நாம் வெளிப்படையாக இதை பேச வேண்டும், தெல்ல தெளிவாக பேச வேண்டும் என்று நமது tamil anandha yogam இந்த அளவுக்கு இதை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை ஆழ்ந்த சிந்தனையாக எடுத்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். நன்றி. ஆஹ் இன்றைய இந்த தலைப்பில் கீழ் உரையாற்றிய சரவணன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.